அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி madurai sivasathya பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேங்க. ஒரு தன்னம்பிக்கை கதையை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஒரு வேப்ப மரம், ஒரு மூங்கில் மரம், இரண்டு மரமும் ஒரு காட்டில் இருந்துச்சாம். அப்போ இந்த வேப்ப மரம் ரொம்ப அடர்த்தியாக பருமனாக இருந்துச்சாம். ஆனால் அந்த மூங்கில் மரம் ரொம்ப ஒல்லியாக இருந்ததாம். உடனே இந்த வேப்ப மரம் மூங்கில் மரத்தை பார்த்து கேட்டுச்சாம், தற்பெருமையாக கேட்டுச்சாம், நான் பாரு எவ்வளோ அடர்த்தியாக பருமனாக இருக்கேன், ஆனால் நீ ஒல்லியாக இருக்க. ஒரு காற்று வீசுச்சு அப்படின்னா நீ வந்து அடியோடு சாஞ்சு போயிடுவ, ஆனால் நான் எப்போவுமே நிலையாக இருப்பேன்னு சொல்லி தற்பெருமை பேசிச்சான். அதே போல் ஒரு நாள் ஒரு பலத்த காற்று வீசுச்சான். இந்த வேப்ப மரம் என்ன பண்ணுச்சான், அதை சுற்றி தண்ணி இருந்தனால அந்த மண் அரிப்பு ஏற்பட்டனால இதனால அந்த எதிர்காத்து வீசின அந்த திசையை நோக்கி அந்த வேப்ப மரத்தினால நிலைத்து நிற்க முடியாமல் அடியோடு அப்படியே அந்த வேரோடு அந்த வேர் எல்லாமே சாஞ்சு போச்சாங்க. ஆனால் இந்த மூங்கில் மரம் அந்த எதிர்காத்து வீசின அந்த திசைக்கு வளைந்து கொடுத்தனால, தற்பெருமை இல்லாமல் தன்னம்பிக்கையாக திடகாத்திரமாக இருந்தனால அந்த மூங்கில் மரத்தினால தொடர்ந்து அந்த இருக்க முடிஞ்சுதான். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, தற்பெருமை பேசியவர்களோட புகழ் நிலைத்து நிற்காது, அவங்க அடியோட வீழ்ந்து போயிடுவாங்க. ஆனால் தன்னம்பிக்கையோட திடகாத்திரமாக இருக்கிறவங்களால என்றைக்குமே அவங்களோட வாழ்க்கை உயர்வாக தான் இருக்கும் அப்படின்றதாங்க இந்த கதையின் மூலமாக நாம் தெரிஞ்சு கொள்ள முடிஞ்சது. உண்மைதானே? நன்றி, வணக்கம்.